Salem to Namakkal தேசிய நெடுஞ்சாலையில் Paavai engineering college and Paavai Vidyashram C B S E school பக்கத்தில் ஆன் பைபாஸில் ஒரு பிரம்மாண்டமான அமைப்பெற்ற ஒரு குறைவான விலையில் வந்திருக்க டிடிசிபி அண்டு ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு ப்ரீமியமான GATED COMMUNITY ப்ராஜெக்டை இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோ முழுவதும் வாட்ச் பண்ணுங்கள். நல்லா பிரம்மாண்டமாக குறைவான விலையில் அமைப்பெற்ற ஒரு சூப்பரான GATED COMMUNITY project இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடு வீட்டு மனை வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நினைவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலில் டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ வந்து உங்களை ரீச் ஆகணும்னா நம்மளுடைய சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க லொக்கேஷன் தான் நம்மளுடைய gated community project. Salem to Namakkal தேசிய நெடுஞ்சாலையில் பாவை வித்யாசிரம் ஸ்கூலுக்கு அப்படியே சைட்லேயே அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ரீமியமான GATED COMMUNITY project. இதுதான் ஸ்கூல். ஸ்கூலுக்கு அப்படியே சைட்லேயே அமைஞ்சிருக்க ஒரு ப்ரீமியமான GATED COMMUNITY project. இதுதான் பைபாஸ் பாருங்கள். இந்த தேசிய நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலை ஒட்டியே நம்மளுடைய பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவில் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னம்னா, எல்லா தரப்பு மக்களும் வாங்கி பயன்பெறும் விதத்தில் வீட்டு மனையினுடைய அளவு மிக குறைவான அளவுலேயே மனைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய மனையினுடைய அளவு ஐநூறு சதுரடி, அறநூறு சதுரடி, எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு மிக குறைவான அளவுலேயே பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த அளவில் மனைகளாக பிரிக்கப்பட்டதுனால ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட இந்த இடத்துல வந்து மனைகள் வாங்கிக்க முடியும். குறைந்தபட்சம் எட்டு லட்சத்திலிருந்து இந்த மனைகள் வந்து இந்த இடத்துல வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்க்கணும்னா இந்த ப்ராஜெக்டில் டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரம் இருக்கிறதுனால வீட்டு மனை வாங்குறதுக்கே மேக்சிமம் எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் வங்கி கடன் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு ஒரு மனையோட விலை பத்து லட்சம் வருதுன்னா ஏழு லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கையிலிருந்து ஒரு மூணு லட்சம் கொடுத்தாவே போதும், உங்களுக்கான மனை வந்து நீங்கள் சொந்தமாக்க முடியும். இந்த வீட்டுமனை பிரிவில் அடிப்படை வசதின்னு பார்க்கும்போது ஓவராலாக ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவே ஒரே காமன்குள்ளே அமைப்பெற்ற ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான வீட்டுமனை பிரிவு. மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடியிலையும் கட்ரோடு எல்லாமே முப்பது அண்ட் இருபத்தி நாலுங்கிற அடியிலையும் பிரிச்சிருக்கு. ரெண்டு ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் வசதியும் பண்ணி கொடுத்துருக்கு. சோலார் ஸ்ட்ரீட் லைட், மரக்கன்றுகள் எல்லா வசதியும் உள்ளடக்கி ஒரு சூப்பரான GATED COMMUNITY project இது. இந்த வீட்டுமனை பிரிவை பார்வையிட இலவச வாகன வசதியும் உண்டு. உடனே நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம்.